எனக்கு அருமையான தேவச்சனமே, கர்த்தரை ஆராதிக்கும்படியாக குறிக்கப்பட்ட இந்த நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கின்ற நாம் எப்படி அமர்ந்திருக்க வேண்டுமாம்? அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். இந்த வேளையில நாமும் கூட எந்த ஒரு சூழ்நிலையில் அமர்ந்திருந்தாலும் கர்த்தரை துதிக்கும்படியாக அவரை துதித்து அவருடைய நாமத்தை உயர்த்துகிற வண்ணத்திலே நாம் அமர்ந்திருப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். நம் சங்கீதம் 69 30வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். சங்கீதம் 69 69:30. தேவனுடைய நாமத்தை எப்படி துதிக்கணுமா? பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை சங்கீதம் 71ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, என் வாய் உமது துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக. எனக்கு அருமையான தேவச்சனமே, ஒருவேளை இந்த காரியங்களெல்லாம் நீங்க கை கொள்ள மறந்துருந்தீங்கன்னா இனிமே இதை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் உண்டு. அவரை துதிக்கும் பொழுது அவர் கொடுக்கின்ற அந்த நன்மை ஆசீர்வாதம் எல்லாம் உங்களை வந்து சேரும். சமநம பரபரபரபரபோ. 14ஆம் வசனம் சொல்லுகிறது, நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன். 15ஆம் வசனம், என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது ரட்சிப்பையும் சொல்லும், அவைகளின் தொகையை நான் அறியேன். என்னால் அதை எண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அருமையான அந்த தாவீது பக்தன் சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவச்சனமே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்மளுடைய அனுபவம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? அவரை துதிக்கின்றோமா? இல்லை துதிக்கிறதுக்குன்னு ஒரு நேரத்தை மட்டும் வச்சுட்டு அடுத்த நேரமெல்லாம் நம்முடைய வாயில என்ன இருக்கிறது? நம்முடைய வாயை எப்பொழுதும் துதியினால நிரப்பினவர்களாய் அவரை நம்ம பாட்டினால துதித்து நம்முடைய ஸ்தோத்திரத்தினால் அவரை மகிமைப்படுத்தணுமா? நம்ம என்ன செய்கிறோமோ ஒவ்வொரு காரியம் செய்ய துவங்கும் பொழுதும் அதை முடிக்கும் பொழுதும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று சொல்லி சொல்வது அவரை மகிமைப்படுத்துவதாம். அதைத்தான் 69ஆம் சங்கீதம் 30ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். ஒருவேளை இதுவரை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், அதை விடாதீங்க. அதனுடைய மேன்மை, மகிமை, அதனுடைய ஐஸ்வர்யம் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டே தான் இருக்கும். ஒருவேளை இன்னும் செய்யணும்னு நினைப்பீங்கன்னா இன்று முதல் அதை செய்ய ஆரம்பித்து விடுங்க. நமக்கு பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது உண்டு, ஒரு காரியத்தை செய்யணும்னா ஜெபம் பண்ணுங்க. அதாவது வீட்டை விட்டு வெளியில போறீங்கன்னா ஜெபம் பண்ணிட்டு போங்க. எந்த ஒரு காரியம் செய்யணும்னாலும் ஜெபம் பண்ணி செய்யணும் என்று சொல்லி பழக்குவித்த நாட்கள் உண்டு. அதை நாம் செய்யும் பொழுது அதனுடைய மேன்மை நம்முடைய வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியும். எனக்கு அருமையான தேவச்சனமே, கடந்த நாட்களிலே ஒரு மூத்த ஊழியக்காரங்க, இன்னைக்கு உலகத்துல இல்லை, அவங்க சென்னையில உள்ளவங்க, அவங்க சொன்னாங்க, எல்லாமே ஜெபந்தானா, எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் ஜெபந்தானா. அவங்களுடைய மகன் இன்னைக்கு ஊழியக்காரங்களா இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, எங்க அப்பா கிட்ட இருந்து நான் அதை கத்துக்கிட்டேன், எந்த ஒரு காரியனாலும் ஜெபந்தான். அதை ஆரம்பிக்கும் போதும் ஜெபம், முடிக்கும் போதும் ஜெபம், என்ன செஞ்சாலும் ஜெபம் ஜெபம் ஜெபம், ஜெபம் தான் எங்க வாழ்க்கையில பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது என்று சொல்லி சாட்சியா சொன்னாங்க. நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தரை துதிப்பது, நம்முடைய ஸ்தோத்திரத்தினால் அவரை மகிமைப்படுத்துவது, இந்த ரெண்டு காரியம் இருக்குன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையிலையும் அதற்குரிய ஆசீர்வாதங்கள் உண்டு. மறந்து விட வேண்டாம். இந்த நாளிலும் கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்திருக்கிற நாம் அவர் வாசல்களை துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கின்ற நாம் அவரை துதிக்கின்ற எண்ணத்தோடு அமர்ந்திருப்போம். ஒரு பாட்டை பாடுறோம்னு சொன்னா அவரை துதிக்கிறோம், ஒரு ஸ்தோத்திரம் சொல்றோம்னு சொன்னா அவரை மகிமைப்படுத்துகிறோம். அதை ஞாபகத்திலே வைத்து இந்த வேளையிலே கர்த்தருடைய சமூகத்திலே நாம் அவரை துதிக்கும்படியாய் அமர்ந்திருப்போம். சமீபத்தில் கோயம்புத்தூர்ல உள்ள ஒரு ஊழியக்காரங்க அவங்க சர்ச் கட்டியிருக்காங்க. அதனுடைய மேல் தளத்தையும் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க சொன்னாங்க சாட்சியா, அதனுடைய தேவைகள் கோடிக்கணக்கில் உண்டு. அப்போ அவங்க ஒரு ஊழியக்காரங்களை பார்த்து ஜெபிக்க போயிருந்தாங்களாம். அப்பா, எனக்கு இவ்வளோ தேவை இருக்குதே, இது எப்படி சந்திக்கப்படும், எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அவங்க சொன்னது, பாடி பாடி நீ கோடியை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னாங்களாம். சாதாரண ஒரு காரியம்தான். ஆண்டவரை துதித்து பாடு, உன் வாழ்க்கையில நீ கோடிகளை பெற்றுக்கொள்ள முடியும்னு சொன்னாங்களாம். அவங்க அதை சாதாரணமா எடுத்துக்கொள்ளாம ஒவ்வொரு நாளும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் 10,000 20,000 அந்த ஊழியக்காரங்க சொன்னாங்க, எப்பவும் பாட்டை பாடிக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்களுக்கு தேவைகள் வரும் பொழுது அவர்களுடைய எல்லா சூழ்நிலையிலையும் பாட்டு பாடி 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 இன்னைக்கு அவர்களுடைய கோடிக்கணக்கான தேவைகள் சந்திக்கப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் இன்னைக்கு சாட்சியாய் ஆதாரங்களாய் இருக்கின்றன. அவைகளெல்லாம் நம்முடைய இன்னைக்கு கண்களுக்கு முன்பதாக நிற்கின்றன. முன்பதாகவே நம்முடைய வேதாகமத்தில் பார்க்கிறோம், எரிகோ கோட்டையை என்ன பண்ணாங்க? அங்கேயும் ஆண்டவர் என்ன பண்ணாரு? அங்கே எக்காளங்களை ஊதி கர்த்தருக்கு மகிமை செலுத்தும்படியாக தானே சொல்லப்பட்டது ஆலோசனை. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த ஒரு அனுபவம் இருக்கும் என்று சொன்னால் நாமும் விடுதலையோடு ஜீவிக்க முடியும், ஆசீர்வாதங்களை பெற்றவர்களாய் இருக்க முடியும். ஒருவேளை எப்படி நான் என்னுடைய பிரச்சனையின் மத்தியில் நான் துதிக்க முடியும், கவலையோடு இருக்கும்போது எப்படி பாட முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. பாடி பாருங்க. அந்த பாட்டினால கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி கர்த்தரை துதிக்கும் பொழுது அதனுடைய மேன்மை மகிமை நம்முடைய வாழ்க்கையில நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். சமநம நம நபரபரபா. அப்படியாக நம்ம ஜெபித்து இல்லையா, ஒரு காரியத்தை செய்ய போகிறோம்னு சொன்னா ஜெபித்தீங்கன்னா கண்டிப்பா ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதை பார்க்க முடியும். நீங்க எங்க போனாலும் சரி, என்ன பண்ணி கொண்டிருந்தாலும் சரி, ஜெபத்தினால நீங்க அந்த காரியத்தை செய்யும் பொழுது அதுல ஒரு ஆசீர்வாதம், அதுல ஒரு ஆச்சரியமான காரியங்களை நீங்க பார்க்க முடியும்.
சம நம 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 நம. நாங்கள் எத்தனையோ காரியங்களை சாட்சியாக சொல்ல முடியும். தடைப்பட்ட காரியங்களா இருக்கட்டும், சூழ்நிலைகள் மாறாக இருக்கட்டும், எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்க ஜெபித்து தேவனுடைய நாமத்தை புகழ்ந்து பாடி அந்த இடத்துல ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு தெய்வீக வழிநடத்தல நம்ம பார்க்க முடியும். அவரை நோக்கி பார்க்கும் பொழுதுதான் நமக்கு அந்த காரியம் வாய்க்கப்படுகிறது.
அவரிடமாய்.
நான் சொன்னேன் இல்லையா, பாட்டு பாடி அவர் மீது நமக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னா எவ்வளவு பெரிய துன்பங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் பாட்டினால் அவரை துதித்து ஸ்தோத்திரத்தினால் அவரை மகிமைப்படுத்தும் பொழுது அந்த ஆவியானவர் நம்மை நடத்துகின்றது. இந்த பாடல் வரிகள் அதை தான் நமக்கு நினைப்பூட்டுகின்றன. காலை மாலை எல்லா வேளையிலும் நம்மை நடத்துகிற அவருடைய கரத்தை நம்ம பார்க்க முடியும். எந்த நெருக்கம் நமக்கு வந்தாலும் விழாமல் தாங்கிக் கொள்கிறது தான் அவருடைய கரங்க. அந்த அன்பு தகப்பனிடத்துல ஒவ்வொரு நேரமும் நீங்கள் ரிப்ளை, அதாவது உங்களுடைய காரியங்களை நீங்கள் சமர்ப்பித்து கொண்டே இருங்க. அப்பா நான் இதை செய்ய போகிறேன், என் கூட வாங்க, எனக்கு ஞானம் கொடுங்க, என்னை வழி நடத்துங்க. படிக்கிற பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா நான் எக்ஸாம் எழுத போகிறேன், எனக்கு ஞானம் தாங்க, எனக்கு புத்தியை தாங்க, நல்ல ஹேண்ட் ரைட்டிங் தாங்க, என்னெல்லாம் வேணுமோ எல்லாவற்றையும் நீங்கள் தேவனிடத்துல சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது அவருடைய உதவும் கரத்தை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கும் போதும் வாடி நின்ற வேளையில் மடிந்திடாது என்னை. அப்படின்னா என்னங்க, எத்தனையோ துன்பம், யார் எனக்கு உதவி செய்வா அப்படிலாம் நீங்க ஏங்கி நிற்கிறீங்கன்னு சொன்னா அவருடைய வசனத்தை பிடித்து நீங்கள் அவரை துதிக்கும் பொழுது, அவருடைய வசனத்தை சொல்லி நீங்க அவரை துதிக்கும் பொழுது அவர் உங்களுக்கு அந்த உதவி செய்ய கரத்தை நீட்டுகிறவராக இருக்கின்றார். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. சமணமனமனமரபரபரபோக்கமனமனபரபா. அந்த நம்பிக்கையை குறித்து நீங்கள் முன்னமே சத்திய வசனமாகிய சுவிசேஷத்தினாலே கேள்விப்பட்டீர்கள். அந்த சுவிசேஷம் உலகமெங்கும் பரம்பி பலன் தருகிறது போல உங்களிடத்திலும் வந்து நீங்கள் அதை கேட்டு தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறிந்து கொண்ட நாள் முதல் அது உங்களுக்குள்ளும் பலன் தருகிறதாய் இருக்கிறது. அப்ப இதனுடைய காரியம் என்ன? அது நமக்குள்ள பலன் தருகிற ஒன்றாயிருக்கிறது. இன்னைக்கு ஒரு நாள்ல ஒரு தொழிலை செய்றீங்க, இல்ல ஒரு காரியத்தை செய்றீங்கன்னு சொன்னா அதுல ஒரு வருமானம் வரும், இல்ல அதுல எனக்கு ஒரு ஆதாயம் வரும்னு சொன்னா அதுக்கு நம்ம நேரத்தை செலவிடுறோம். அப்படிதானே? இன்னைக்கு செய்கிற வேலையா இருக்கட்டும், ஏதோ ஒரு காரியம் அதனால எனக்கு ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லும் போது நம்முடைய நேரங்களை நாம் செலவிடுகின்றோம். இங்கே சத்திய வசனம் என்ன சொல்லுகிறது? அதை குறித்து அதை நாம் அறிந்து கொண்ட நாள் முதல், தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறிந்து கொண்ட நாள் முதல் அது உங்களுக்குள்ளும் பலன் தருகிறதா இருக்கிறது. எப்படி நம்ம அந்த பலனை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா நேரத்தை அவருடைய சமூகத்துல நம்ம செலவிடுகிறவங்களா இருக்கணும். கவனம நம நம நபர பர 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 பரபோ வாசற்படியிலே நித்தம் காத்திருந்து இல்லையா, அவருடைய பாதப்படியிலே அமர்ந்திருந்து அவரை துதிக்கின்ற ஒரு காரியத்தை, ஒரு வேலையை இல்லையா, இங்க சொல்ல போனா அப்படிதான். அதுக்கு உங்களுக்கு பலன் வரணும்னு சொன்னா நீங்க அதற்கு நேரத்தை கொடுத்து தான் ஆகணும். அப்படி துதிக்கும் பொழுது அது உங்களுக்குள்ளும் பலன் தருகிறதா இருக்கிறது. ஷபரபரபரபரபரபரபா. இந்த சுவிசேஷம் எங்கெங்க அறிவிக்கப்படுகிறதோ இந்த சத்திய வசனமாகிய சுவிசேஷம் உலகமெங்கும் பரம்பி பலன் தருகிறது. இந்த வசனத்தை கேட்டா விடுதலை, இந்த வசனத்தை சொல்லும் பொழுது விடுதலை, இந்த வசனத்தின் மூலமாக விடுதலை உண்டு அப்படின்னு நீங்க அறிந்திருந்தீங்கன்னா அந்த வசனத்தை சொல்லி அவருடைய நாமத்தை துதித்து சமணமனமனபரபரபரபரபா சபரபரபரபா கமனமனபா நம்முடைய இருதயத்தையும் தேவனுடைய பாதத்திலே சமர்ப்பிப்போமா? அப்பா, என்னுடைய வாழ்நாளிலே இந்த ஒரு காரியத்தை நான் செய்வதற்கு என்னை பலப்படுத்துவீராக தகப்பனே. உம்மை பாட்டினால துதித்து ஸ்தோத்திரத்தினால உம்மை மகிமைப்படுத்துவேன். ஷபரபரபரபர.